ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அம்மா வீட்டில் Evening vlog கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி Evening vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஷூட் பண்ணுறது வந்து வியாழக்கிழமை, ஆனால் இதை அப்லோட் பண்ணுறது வந்து வெள்ளிக்கிழமை அப்லோட் பண்ணுவேன், சரிங்களா? நான் நேற்று மணப்பாறையில் வாங்கிட்டு வந்திருந்தேன், அந்த இயரிங் போட்டிருக்கேன். எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, எப்போதுமே 4 மணிக்குள்ளே நானும் பாப்பாவும் குளிச்சு ரெடியாக இருப்போம். இப்போ வந்து பால் காய வச்சுக்கிட்டு இருக்கேன். பால் குடிச்சதுக்கப்புறம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண இங்கேருந்து அப்பாஸ்புரம் அந்த இடத்துக்கு போகணும். போகும்போது நிறைய பேசலாம். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேஜு சுட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நான் மியூட் பண்ணிட்டேன்னு எப்படி இருக்கான்னு பாருங்களேன். பார்க்க மாட்டியா? சரி வா வா, சத்தம் வைக்கிறேம்மா. நீ இது என்ன பண்ண?
நான் எதுவுமே பண்ணல.
நீ எதுவுமே பண்ணலையா? இப்போ ஹாப்பி? ஏன்
சாந்து வை.
சவுண்ட் வைக்கணுமா? சரி. தேஜு இன்னைக்கு பகலில் தூங்கவே இல்லைங்க. மதியமே குளிச்சு விட்டுட்டேன். அவளை குளிச்சு விட்டதுக்கப்புறம் தான் நான் குளிப்பேன். கொஞ்சம் பசியாக இருப்பா போல், சீக்கிரம் பால் கொண்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. பால் காய வச்சு குடிச்சதுக்கப்புறம் போகலாம். பாலெல்லாம் குடிச்சாச்சு, வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். யாரு யாரு என்னை விட்டுட்டு போறியா?
விட்டுட்டு வாடா.
அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண வர்ற இடத்த பார்க்குறீங்களா?
Sorry, sorry.
அப்பாஸ்புரத்துக்கிட்ட இருக்கேன். வரும்போது அப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க, போகும்போது நாங்கள் நடந்து போயிடுவோம். இன்னும் 5 மணி கூட ஆகலை. வாங்க பிளேஸை காமிக்கிறேன். அது வந்து அப்பாஸ்புரம். வண்டியெல்லாம் போகுது. இப்போ தெரியும் நினைக்கிறேன். அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இங்கே ஒரு மட்டை மில் இருக்குது. இந்த இடத்துக்கிட்ட இந்த ஒரு சின்ன கல் மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ஆப்போசிட்ல கிடைக்காதுங்க, இங்கே தான் கிடைக்கும். இங்கேருந்து அங்கே ஒரு செங்கல் கால் வாசல், அதுக்கப்புறம் கருப்பசாமி கோவில், நெக்ஸ்ட் நம்ம ஊர். நம்ம நடந்து தான் போகணும். வந்துரு வந்துரு வா. எங்கே போனாலும் தேஜு சொல்றது தான் நான் கேட்குறேன். நான் சொல்றது தேஜு கேட்கவே மாட்டேங்கிறா. செம்மறியாடு பாருங்க. Evening டைம்ல நாங்கள் வரும்போதே நிறைய மாடெல்லாம் போயிருச்சு.
என்னது?
அதெல்லாம் என்னன்னு சொல்லு. அதெல்லாம் என்னன்னு சொல்லு.
மாடு.
மாடு இல்லை, ஆடு.
ஆடு. ସେମିତି।
ஆட்டுக்கார அலமேலு மூவியில் வர்ற ஆடு மாதிரியே அதோட கொம்பு எல்லாமே எங்க பாருங்க.
எப்படி இருக்குன்னு கொம்பு.
பாத்தியா, குத்துச்சுன்னு வச்சுக்க அவ்வளோதான்.
முடிஞ்சுவா?
ஓரமா வா. தலையில விழ போதுமா? அங்க குத்த போது ஆடு. எப்படி விரட்டுறாங்க? அப்படியே சத்த மாட்டாங்க. மறுபடியும் ஒழுங்கா சத்தம் கேட்கல அப்படி சொன்னாங்களா?
ஹஷ் ஹஷ்.
இப்போ வீடியோ அப்லோட் பண்ணியாச்சுங்க. நாங்கள் இங்கே வரும்போது 4:50 இருக்கும். எனக்கு ஒரு 20 நிமிஷம் தேவை. ஓகே, இப்போ வீட்டுக்கு போகிறோம். இது செங்கல் கால்வாசல். ஒடியா ஓரமா வா வா. இப்போ இங்கே மழை காலம்ல, அப்பாஸ்புரத்துலேருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியில் பக்கத்தில் இருக்கிற காட்டிலலாம் சோளம், தட்டைப்பயிறு, மொச்சை அதெல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஊரில் தட்டைப்பயிரை வந்து காரமணின்னு சொல்லுவாங்களாம். அது எந்தெந்த ஊரில் மெயினாக சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊர்லலாம் தட்டைப்பயிறுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் கருப்புசாமி கோவில் நடந்து போகிற இடம்லாம் முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு கீழே இருக்கிற வயலில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாயங்காலம் நேரம் சூரியன் மறைய போகிற டயத்தில் வயல் காமிச்சது இன்னுமே அழகாக இருந்தது. வெண்டைக்காய் குழம்பு ஆல்ரெடி செஞ்சது இருக்குது. அதனால் சாயங்காலம் சாப்பாடு மட்டும்தான் செஞ்சோம். அங்கேருந்து வந்துட்டு தம்ப்நெயில் எடிட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு 5:45 இருக்குங்க. அதனால் இன்றைக்கி சமையலுமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எப்போதுமே வீடியோவில் தேஜு பேசுகிறா அப்படின்னா டிவியை மியூட் பண்ணிடுவேன். நேற்று நைட்டு மியூட் பண்ண மறந்துட்டேன். டெய்லியுமே தேஜு சாப்பிட்டதுக்கப்புறம் சாங்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா அவங்களா இருக்கிற ஷாலில் சேலை கட்டிட்டு நைட்டில் டான்ஸ் ஆடிட்டு தான் தூங்குவாங்க. இந்த ஷால் மட்டும் நிற்க மாட்டேங்குதான். அதனால் சேஃப்டி பின் போட்டு விடுன்னு எவ்வளோ அழகாக சொல்லிட்டு இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் பேசியிருந்தா ரியலாக பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எதனால் சேஃப்டி பின் கேட்டேன்னு சொன்னதுக்கு தான் அவள் இப்படி வச்சு வச்சு காமிக்கிறா. அது அழகாக இருந்தது ஒரிஜினல் வீடியோவில். ச்சே, நான் மியூட் பண்ண மறந்துட்டேன். இப்போ நான் சேஃப்டி பின் போட்டு விடணுங்களாம். ஆடு.
Monica, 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 Monica,
காமி. இருமா, குடுமா, ஒரு நிமிஷம் கை காமி. ஆ இரு இரு இரு, அந்த அந்த ABCD எழுதிருந்தீங்க.
A, B, C,
ம் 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 E F, அதுக்கப்புறம் இங்கிட்டு புள்ளி புள்ளி, அப்புறம் இங்கிட்டு பூ. டான்ஸ் எல்லாம் ஆடி களைச்சி போனதுக்கப்புறம் அந்த சேலை பிடிக்கலைங்களாங்க. அதனால் கருப்பு கலர் ஷாலை மறுபடியும் சேலையை கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு கோன் வச்சு காஞ்சதுக்கப்புறம் இப்போ எனக்கு கோன் வச்சு விட்டுட்ருக்கா. பூ போடுவான்னு பார்த்தா 4 சைடும் புள்ளி வைக்கிறேன்னு என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். இப்போ வந்து காலையில் ஒரு 7:40 இருக்கும். தென்னை மர தோப்புக்குள்ளே இருக்கும், அதனால் சரியாக தெரியாது.
தேஜுவோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால் போகிறோம்.
You. Happy birthday to you. Happy birthday to you, Ritish.
நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பையனை சின்ன பையனாக பார்த்துட்டு கம்பெனிக்கு போனது. அதுவும் தொட்டியில் தூங்குவாங்க. அப்போ கூட பாட்டு கேட்டுக்கிட்டே தான் தூங்குவாங்க. நல்லா அடம். ஃபஸ்ட் டைம் நான் ஊருக்கு வந்து பார்க்கும்போது ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க. எனக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேஜு நேற்று எனக்கு போட்டு விட்ட மெஹந்தி பாருங்கள், இப்படி தான் போட்டு விட்டுருந்தா. கொஞ்ச நேரத்தில் அழிச்சிட்டேன். ஆனால் மெஹந்தி கோனுங்கிறனால இப்படி கலர் இருக்குது. ஓகே, நேற்று எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் சாயங்காலம் போகணுன்னா அதே மாதிரி இன்றைக்கும் போகணும். 4:30க்கு மேலே சமைச்சேன் அப்படின்னா எப்படியும் அம்மா 5:30க்கு தான் வராங்க. 5:45 ஆயிரும். அவங்க வந்து சாப்பாடு வேகிற டைமில் வடிச்சிருவாங்க. நான் போய் அப்லோட் பண்ண போகணும். அதனால் இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.